Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வருகிற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. அந்த வீடியோவை தான் நான் அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மெயினாக வந்து இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இந்தியாவில் தெரியாது. ஏன்னா சூரிய கிரகணம் வந்து நைட்டில் வருது. நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பித்து காலைல விடிய காலை மூணு மணி வரைக்கும் வருது. ஸோ இது வந்து வெளிநாட்டில் வந்து பகலாக இருக்கும் அந்த டைம்லன்றதுனால வெளிநாட்டில் தெரியும், இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் தெரிஞ்சாலும் தெரிலனாலும் பூமி எல்லாருக்கும் ஒன்று தான், சூரியன் எல்லாருக்கும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அதனால் அதோட தாக்கம் நிச்சயமாக இந்தியாவிலையும் இருக்கும். ஸோ அதை பற்றி மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூரிய கிரகணம். சூரிய கிரகணம்னா என்ன? சூரியனும் சந்திரனும் ஒன்று ஒன்றா இருக்கக்கூடிய டைமில் ராகுவோடையோ கேதுவோடையோ வரக்கூடிய ஒரு கிரகணம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேது கிரகஸ்த சூரிய கிரகணம்னு சொல்லுவோம். கேதுவினால் உண்டாகக்கூடிய சூரியன் சந்திரனும் கேதுன்ற விஷயத்தில் போய் ஐக்கியமாகக்கூடிய ஒரு கிரகணம். ஓகேங்களா? ஸோ இந்த இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாதிக்கப்படு படுது அப்படின்றது அர்த்தம். சூரியன் சந்திரன் பாதிக்கப்படுது அப்படின்னா உங்கள் உடம்பும் உங்கள் மனசும் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா உங்கள் ஆன்மா அப்படின்றது சூரியனை குறி சூரியன் வந்து ஆன்மாவை குறிக்கும். சந்த் உங்கள் உடம்பு மனசு ரெண்டுமே சந்திரனை குறிக்கும். இந்த ரெண்டுமே வீக் ஆகுது அப்படின்னா உங்களோட உயிர்த்தன்மை வீக் ஆ வீக் ஆயிரும்னு அர்த்தம். ஸோ அது அந்த கிரகண டைமில் வரும்போது என்ன ஆகும்னா, ரொம்ப உயிர் உயிர்த்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க வந்து இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது வயசானவங்க, ஓகேங்களா? ரொம்ப வயசானவங்க, முடியாமல் இருக்கிறவங்க, ஏதாவது ஆல்ரெடி பெட்டில் இருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த டைமில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து உயிர்த்தன்மை ரொம்ப லோவாக போயிடும். நல்லா இருக்கிற மனுஷனுக்கே லோவாக போயிடும் கிரகண டைமில். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை கரெக்டாக பயன்படுத்துறது நல்லது. முக்கியமாக வந்து யாருக்கெல்லாம் வந்து ராகு தசை, கேது தசை, ராகு புக்தி, கேது புக்தி நடக்குதோ, சந்திர தசை சந்திர புக்தி நடக்குதோ, இவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்தபடியாக யாரெல்லாம் வந்து விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கன்னி ராசி. கன்னி ராசியின்காரர்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கன்னி ராசியில் தான் இந்த கிரகணமே நிகழுது ஒன்று. அடுத்தபடியாக அதுலேயும் முக்கியமாக வந்து அஸ்த நட்சத்திரக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஸோ இதெல்லாமே தான் வந்து நீங்கள் வந்து மெயினாக பார்க்கணும். இந்த டைம்லலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எதுவுமே பண்ணக்கூடாது. அதாவது புதன்கிழமை அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை நைட்டு, அன்றைக்கி அமாவாசை நைட்டு வந்து மேக்ஸிமம் எதுவும் சாப்பிடாதீங்க. ஏன்னா எது சாப்பிட்டாலும் அது வந்து உயிர்த்தன்மையில் வந்து போய் சேராது, போய் விஷமாக போய் உக்காரும் உடம்புல. சாக மாட்டீங்க, ஆனால் வந்து அந்த மந்தம் வரும், எதுக்கு மந்தமாக இருக்குன்னே தெரியாது. ஸோ தேவையில்லாத தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாகும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அந்த உடம்பை கெடுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக அப்படி சொல்லப்பட்டிருக்குது. என்னதான் கிரகணமாக இருந்தாலும் குருவோட பார்வையில் இந்த கிரகணம் நிகழறதுனால ஏதோ கொஞ்சம் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாத அளவுக்கு தான் இருக்கும், சிம்பிளாக தான் இருக்கும், பயப்பட தேவையில்லை. அடுத்தபடியாக மீன ராசிக்காரர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஜென்ம ராகு தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது மீன ராசிக்கு ரொம்ப கடினமான ஒரு டைம். ஏன்னா அது முடிஞ்ச உடனே அப்படியே சந்திராஷ்டமம் வரும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால மீன ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் மிகுந்த கவனமுடன் இருக்கக்கூடிய கையாள வேண்டிய ஒரு கிரகணம் இந்த சூரிய கிரகணம். கிரகணத்தை பார்த்து பயப்படுங்க அப்படின்னு சொல்கிறது இந்த வீடியோவோட நோக்கம் கிடையாது. அதே நேரத்தில் அந்த டைமில் யார்கிட்டையும் போயிட்டு பஞ்சாயத்து பண்ணாதீங்க, வெளியில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க, வெளியிலவே போகாதீங்க, வண்டி வாகனத்தில் போகாதீங்க அப்படின்னு சொல்ல வர்றது தான் நான் சொல்ல வரேன். சும்மா இருந்துருங்க, சும்மா இருந்துட்டாவே பிரச்சனை இல்லை. தேவையில்லாத மைண்டையும் போட்டு உருட்டாதீங்க, ஓகேங்களா? அந்த டைம்லலாம் கொஞ்சம் மோசமாக இருக்கும். இப்போ மூணாம் நாலாம் ரெண்டாந்தேதி கிரகணம்னா ஒன்றாந்தேதியிலேருந்தே அப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ரெண்டாந்தேதி தாண்டிடுச்சு அப்படின்னா மூணாந்தேதி வந்துருச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அது வரைக்கும் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இப்போ ரொம்ப டீப்பாக இருக்கிறவங்க, ரொம்ப ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப டீப்பாக டு the core போயிடும் ஸ்ட்ரெஸ்ஸு. அப்போ என்ன ஆகும்னா தப்பு தப்பாக யோசிக்கிறது, முடிவெடுக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அதுலேயும் முக்கியமாக கன்னி ராசி, மீன ராசி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். முக்கியமாக மீன ராசியும் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் சந்திர தசை நடக்குது அவங்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுலேயும் இன்னும் சொல்லணும்னா ராகு தசை ராகு புக்தி நடக்கிறவங்க, ராகு தசை சனி புக்தி நடக்கிறவங்க, சனி தசை ராகு புக்தி நடக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது தசை கேது புக்தி நடந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ராகு தசை கேது புக்தி நடந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக மொத்தத்தில் இந்த மாதிரி ராகு கேது காம்பினேஷன், சனி ராகு, செவ்வாய் ராகு காம்பினேஷன், இந்த மாதிரிலாம் வந்து தசாபுக்திகள் நடக்கும்போது கடுமையாக இருக்கும். அது மற்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்கும். அதாவது பாவகிரகங்களோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னா ஏற்கனவே மோசமாக தான் இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப உயிர் கோச்சாரத்துலேயுமே சூரியன் சந்திரன் வீக் ஆகும்போது உங்களுடைய உயிர்த்தன்மை ரொம்ப வீக்காக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு கண் உயிர்த்தன்மைன்னா என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து கண்ணில் பார்க்குறீங்க இல்லையா, இப்போ தூங்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு முழிச்சுக்கிறீங்க முழிச்சுக்கிறீங்க காலைல முழிச்சுக்கிறீங்க, கண் திறந்து பார்க்குறீங்கன்னா எது பார்க்குது? புரியுதுங்களா? இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பார்க்குறதே அந்த ஒளி தான், உங்களுக்குள்ளே இருக்கிறதே அந்த ஒளி தான், அதுதான் பார்க்குது, இறைவன் தான் பார்க்குறாரு, அதுதான் நீங்கள். ஆனால் அது இப்போ தெரியாது உங்களுக்கு. இருந்தாலும் அந்த பார்க்குறது தான் உயிர்த்தன்மை, அதுதான் உயிர்னு சொல்லுவோம், உயிர்த்தன்மைன்னு சொல்கிறோம், உயிராற்றல்னு சொல்கிறோம், சிவம்னு சொல்கிறோம், சக்தின்னு சொல்கிறோம். எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. அந்த உயிர் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியும், சிந்தனை தெளிவாக இருக்கும், போல்டாக முடிவு எடுப்பீங்க, பயப்பட மாட்டீங்க. அந்த உயிர்த்தன்மை ரொம்ப லோவாக இருக்கும்போது கண்ணு ஒழுங்காக தெரியாது, இப்போ வந்து ரொம்ப வீக்காக தெரியும், வீக்காக இருப்பீங்க, ரொம்ப டயர்டாக இருக்கும், எதுலேயுமே சிந்திக்க முடியாது, முடிவெடுக்க முடியாது. ஸோ அப்போ அந்த உயிர்த்தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த உயிர்த்தன்மை அப்படின்றது தான் வந்து சூரியன் சந்திரன் மிக முக்கியமானது. சூரியன் சந்திரன் தான் இங்கே எல்லாமே. இப்போ சூரியனே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு வாரத்துக்கு என்ன ஆகும்? சூரிய வெளிச்சமே வரல அப்படின்னா இங்கே என்ன, ஒரு உயிர் கூட இருக்காது. ஸோ அப்போ வந்து சூரிய சந்திரன் இருக்கிறதுனால தான் எல்லாமே இருக்கிறோம். சூட்சமமாக அதுதான் உண்மை. சூரியன்கிட்ட இருந்து தான் நம்ம ஆற்றல் எடுக்கிறோம். எல்லாமே எல்லா கிரகங்களும் சூரியன்கிட்ட இருந்து தான் ஆற்றலை எடுக்குது. நம்மளும் அப்படி தான் இருக்கிறோம், நம்ம தான் அப்படி தான் வாழுறோம். தாவரங்களும் சூரியன்கிட்டேருந்து எடுத்து தான் நீங்கள் ச சாப்பிட்றீங்க. இப்போ சூரியன்கிட்டேருந்து எனர்ஜியே வரல அப்படின்னா ம செடி கொடி மரம் எதுவுமே உயிரோடு இருக்காது. அப்புறம் நம்ம மட்டும் எப்படி உயிரோடு இருக்க முடியும்? அதுங்களாம் செத்துச்சுன்னா நீங்கள் எதை எதை சாப்பிடுவீங்க? அப்புறம் உயிர் உயிராற்றல் எப்படி வரும்? ஸோ இப்போ வந்து உயிர்த்தன்மை அதிகமாக இருக்குது இல்லைன்றதை வச்சு தான் இப்போ எல்லாமே. இப்போ க இப்போ சூரியன் சந்திரன் பாதிக்கப்படுறாங்க கேதுவாலேயோ ராகுவாலேயோ அப்படின்னும் போது அதுதான் கிரகணம். ஸோ கிரகணத்தன்மையில் அவங்கவுங்க உயிர்த்தன்மை கம்மியாக இருக்குன்றதுனால சாப்பிட்ற சாப்பாடு ஒழுங்காக ஜீரணமாகாது. அப்புறம் நீங்கள் உங்கள் சிந்தனை தெளிவாக இருக்குது. வண்டி ஓட்டும்போது ஒரு எங்கேயோ இருக்கும் மைண்டு, தெளிவு இருக்காது. ஸோ இந்த இதனால் இதனால தான் வந்து கிரகண காலத்தில் எதுவுமே வந்து நீங்கள் பண்ணாதீங்க, வெளில போகாதீங்க, நிறைய சா எதுவுமே சாப்பிடாதீங்க, வெறும் வயிற்றோடு இருங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் இதுதான். இதை வந்து யோக பாதையில் இருக்கிறவங்க, தீட்சை வாங்கி பயிற்சி பண்ணுறவங்களாம் நல்லபடியாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எதுவுமே தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போது தப்பாக தான் அது தப்பாக போயிடும் அது. ஸோ அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த டைமை வந்து கையாள தெரியாது அப்படின்றதுனால கிரகண நேரத்தில் கொஞ்சம் வீட்டோடு இருங்கன்னு சொல்கிறது தான் தவிர்த்து அதை பயம்படுத்தணும் அப்படின்ற நோக்கம் வந்து இந்த வீடியோலையும் கிடையாது. நீங்கள் கிரகணத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே நேரத்தில் எது எந்த வேலை செய்கிறதுக்குமே அது வந்து உகந்ததில்லை. ஆன்மீக விஷயங்கள் மற்றும் தான தர்மங்கள், அதுக்கப்புறம் வந்து யோகா யோகா பயிற்சிகள், இது பண்ணுறதை தவிர வேறு எது பண்ணுறதுக்கும் அந்த நேரம் வந்து உகந்த நேரம் கிடையாது. ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.